சினிமா மசகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட நினைச்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் பல நேர்காணல் எடுத்திருக்கோம் இந்த நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எடுத்ததில்லை கொஞ்சம் அதிர்ச்சிகரமான செய்தி தான் சினிமா துறையில் நடக்கிற பல செய்திகளை வந்து பார்த்திங்கன்னா தயாரிப்பாளர்களுக்கு தான் நல்லா தெரியும் தன்னை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயங்கள் இப்போது இவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஸ்ரீகாந்த் இந்த நடிகர் இப்படி செய்வாரா அப்படிங்கிற அதிர்ச்சி பல பேருக்கும் இருக்குது இப்போ அவருக்கு ஜாமீன் தான் இப்போ அவர் என்னென்ன கேஸில் அரெஸ்ட் ஆகியிருக்கார் என்ன நடந்தது அவர் என்னென்ன மாதிரி கன்ஃபர்ஷன் கொடுத்துருக்காரு இதுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க யாரெல்லாம் கைதாக போறாங்க ஸ்ரீகாந்த் எப்படி கைது செய்யப்பட்டார் ஸ்ரீகாந்த் யாரால சிக்க வைக்கப்பட்டார் ஸ்ரீகாந்த் வந்து ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா இன்னும் யார் யார் இதுல சிக்க போறாங்க அதெல்லாம் நம்ம பார்ப்போம் ஸ்ரீகாந்த் அப்படிங்கிறவர் ஒரு பிரபல நடிகராக அறியப்பட்டவர் ரோஜா கூட்டம் படத்தில் வந்து ஸ்ரீகாந்த் அறிமுகம் மாறாரு அந்த படத்தில் ஆப்பிள் பெண்ணே யாரோ அந்த சாங் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹிட் ஆகி போச்சு அந்த ஒரு சாங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்தை வந்து எல்லா ஆடியன்ஸ்டையும் போய் சேர்த்துருச்சு குறிப்பாக வந்து பெண்கள் வந்து ஸ்ரீகாந்த் கிட்ட ரொம்ப ரசிகர்கள் ஆகிட்டாங்க அந்தளவுக்கு வந்து இந்த பாட்டு ரீச் ஆயிருச்சு அந்த ஒரு பாட்டே ஒரு இவ்வளோ பிரபலமாக்குனதுக்கப்புறம் அடுக்கடுக்காக நிறைய படங்கள் வந்து தயாரிப்பாளர்கள் வந்து ஸ்ரீகாந்தை புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஸ்ரீகாந்த் வந்து தொடர்ந்து நிறைய படங்களை கமிட் பண்ணார் அந்த நேரத்தில் ஏப்ரல் மாதத்திலே மனசெல்லாம் இப்படி ஒன்று ரெண்டு படங்கள் வந்து அடுத்தடுத்து ஸ்ரீகாந்துக்கு வெற்றி படங்களை அமைஞ்சிச்சு அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா ஸ்ரீகாந்துக்கு தொடர்ந்து தோழி படங்கள் வர ஆரம்பிச்சிச்சு இதுக்கு ஒரு காரணம் இருக்காது என்ன அப்படின்னா சஞ்சனான்னு ஒரு பெண் வந்து ஸ்ரீகாந்த் வந்து காதலிச்சார் ஸ்ரீகாந்துக்கும் சஞ்சனாவுக்கும் நிச்சயார்த்தம் எல்லாமே நடந்துருச்சு நிச்சயார்த்தம் நடந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா வந்து ஸ்ரீகாந்திட்ட சொல்கிறாங்க இல்லைடா இதை விட நல்ல குடும்பத்தில் நம்ம வந்து பெண் எடுக்கலாம் எதுக்கு இந்த காதல் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ரீகாந்த் வந்து அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு சரி ஓகே வேற பொண்ணை பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு சஞ்சனா வந்து திருமணம் சொல்ல செய்யறதுக்கு செய்யறதுக்கு மறுக்கிறார் ஸ்ரீகாந்த் இப்போ சஞ்சனா வந்து ச சைலண்டாக போயிடுவாங்க இது அப்படியே ஒன்றும் தெரியாமல் போயிடும் அப்படின்னு ஸ்ரீகாந்த் ஆனா சஞ்சனா பாத்தீங்கன்னா அவங்க வந்து வீட்டை ஸ்ரீகாந்த் வீட்டு முன்னாடி தர்ணா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பிரஸ் எல்லாம் வந்து என்னாச்சு நீங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது ஸ்ரீகாந்த் என்ன வந்து காதலிச்சாரு எனக்கும் ஸ்ரீகாந்துக்கும் தொடர்பு இருக்கு எனக்கும் ஸ்ரீகாந்துக்கும் நிச்சயம் கூட ஆயிருச்சு ஆனால் இந்த வந்து ஸ்ரீகாந்த் என்னை திருமணம் செய்து மறுக்கிறாருன்னு சஞ்சனா எல்லாருக்கும் முன்னாடி பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இது வந்து பெரிய சர்ச்சையாகிருச்சு பெரிய பரபரப்பாயிருச்சு இன்னும் சொல்லப்போனால் சஞ்சனா ஒரு படி மேலே போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட கொடுத்துட்டாங்க பலர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்துக்கு அந்த காலத்தில் இருந்த நெருக்கம் நிருபர்கள்லாம் ஸ்ரீகாந்தை கூப்பிட்டு ஸ்ரீகாந்த் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இப்போதான் தான் உங்கள் பயணத்தை இருக்கீங்க இந்த நேரத்தில் இந்த மாதிரி பெண் சம்பந்தப்பட்ட வழக்கில் நீங்கள் சிக்கினீங்கன்னா உங்கள் ஃப்யூச்சரே கெட்டு போயிடும் ஸ்ரீகாந்த் அதனால் நீங்கள் வந்து இப்படி பண்ண வேண்டாம் நீங்கள் வந்து அந்த பெண்ணே திருமணம் செய்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீகாந்த் வந்து ஓகே நம்ம அந்த பொண்ணை திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சஞ்சனாவை திருமணம் செய்துக்கிட்டாரு சஞ்சனாவை திருமணம் செய்து சஞ்சனாவுக்கும் ஸ்ரீகாந்துக்கும் இப்போ கிட்டத்தட்ட இரண்டு குழந்தைகள் இருக்காங்க இந்த இந்த நிலமையில பார்த்தீங்கன்னா இந்த இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது ஒரு பிரபல தொலைக்காட்சியில் ஒரு பிரபல நடிகை வந்து இந்த ஸ்ரீகாந்த் மேட்ரை ஒரு காட்சியாவே வச்சாங்க எப்படின்னா ஒரு ஒருத்தர் போய் ஒரு அந்த அந்த நடிகை வந்து தட்டி கேட்பாங்க அப்ப சொல்லுவாங்க அவங்க அந்த டைலாக் சொல்லுவாங்க என்னன்னா அதாவது வந்து காதலிக்க வேண்டியது திருமணம் செஞ்சுக்கிறேன் வாக்குறுதி கொடுக்க வேண்டியது நிச்சயார்த்தம் பண்ண வேண்டியது அதுக்கப்புறம் கலட்டி விட வேண்டியது இது இப்போ ஃபேஷனாகவே போச்சுரா அப்படிங்கிற மாதிரி அந்த நடிகை வந்து அந்த அந்த சீரியலில் பேசுவாங்க இது வந்து பிரபலமாக ரொம்ப வந்து பெரிய லெவலில் ரீச் ஆச்சு அன்னைக்கு வந்து தான் அந்த நடிகை வந்து சொல்லி பேசுகிறாங்க அப்படின்னு வந்து எல்லாருமே பேச ஆரம்பித்தாங்க ஸோ அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்துக்கு ஒரு சின்ன ஒரு பிளாக் ம மார்க் அதாவது வந்து கரும்புள்ளி அவர் அவருடைய கேரியரில் உழுகுது அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படங்கள் வந்து தொடர்ந்து நடிக்கிறாரு ஆனால் எந்த படமே பெருசாக போகல பல படங்கள் நடிக்கிறாரு எந்த படமே பெருசாக போகல இந்த நிலமையில் தான் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் வந்து விஜயோட ஒரு ஆஃபர் வருது ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் விஜயோட சேர்ந்துக்கு நடிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் கிடைக்குது சரி ப பரவாயில்ல இதில் நடித்தா சங்கர் டேரக்ஷன் ஸோ நமக்கு பெரிய லைஃப் கிடைக்கும் அடுத்தடுத்து பெரிய படங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் ஸ்ரீகாந்த் நடிக்கிறாரு ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கூட ஸ்ரீகாந்துக்கு பெரிதாக பெரிதாக வாய்ப்பு கிடைக்கல இப்படி இருக்கிற நிலமையில் ஸ்ரீகாந்துக்கு பிரசாத்துன்னு ஒரு ஒரு ந நபர் அறிமுக அந்த பிரசாத் வந்து ஸ்ரீகாந்த் முத முதல்ல சந்திக்கும் போது உங்களை வச்சு ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீகாந்த் பேசுறாரு ஓகே தாராளமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க சொல்றாரு ஸ்ரீகாந்த் பிரசாத் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த்க்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறாரு தீக்கிரை அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து பிரசாத் வந்து தயாரிக்கிறாரு அந்த படத்துல வந்து ஸ்ரீகாந்த் நடிக்க சம்மதிக்கிறாரு இந்த படம் தொடங்குனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பிரசாத்துக்கும் ஸ்ரீகாந்துக்கும் ஒரு நட்பு அது வந்து இப்போ ஜாஸ்தியாக ஆரம்பிக்குது ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில பிரசாத் வந்து ஸ்ரீகாந்த் ஒரு பார்ட்டி அழைக்கிறாரு இந்த படத்தை நம்ம பண்றோம் இது ஒரு கிராண்டா ஒரு பார்ட்டி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு அந்த பார்ட்டிக்கு ஸ்ரீகாந்த் போறாரு அது ஒரு இரவு பார்ட்டி அந்த பார்ட்டிக்கு ஸ்ரீகாந்த் போகும்போது பிரசாத் வந்து ஸ்ரீகாந்துக்கு வந்து போதைப் பொருள் கொடுக்குறாரு இதை நீங்கள் பயன்படுத்துங்க நல்லாயிருக்கும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீகாந்த் வந்து வாங்கி அதை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாரு அவருக்கு ரொம்ப அது பிடிச்சி போகுது இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டு மறுபடியும் வாங்கி பயன்படுத்துகிறாரு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் பல நடிகர்கள் இன்னும் பல பிரபலங்கள் வந்து அந்த பார்ட்டியில் கலந்துக்கிட்டாதும் அவங்க அந்த போதைப் பொருளை பயன்படுத்துனதாகவும் கூட சொல்கிறாங்க எந்த எந்தளவுக்கு உண்மை நமக்கு தெரியாது இது இல்லாமல் இது பிரசாத்துக்கும் அந்த ஸ்ரீகாந்துக்கும் ஒரு நட்பு இருக்குது பார்த்தீங்களா அது தொடர ஆரம்பிக்குது ந தயாரிப்பாளராகவும் இருக்கிறதுனால அடிக்கடி வந்து பிரசாத் வந்து பிரசாத்தோட ஸ்ரீகாந்த் வந்து பேசுகிறாரு ஸ்ரீகாந்த் வந்து பிரசாத்திட்ட அடிக்கடி போதைப் பொருள் வந்து கேட்டு வாங்கிறார் எனக்கு இது வேணும் நீங்கள் கொடுங்க நீங்கள் கொடுத்தீங்கல்ல மறுபடியும் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்கறாரு பிரசாத் வந்து மறுபடியும் வாங்கி கொடுக்குறாரு பொருள் வாங்கி ப பயன்படுத்திக்கிறாரு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது இப்போ இந்த பிரசாத் யாருன்னு நம்ம முதல்ல பார்ப்போம் அந்த பிரசாத் யார் அப்படின்னா நுங்கம்பாக்கத்தில் ஒரு ரெஸ்ட்ரோ பார்ல இப்போ போன பதினேழாம் தேதி ஜூன் பதினேழாம் தேதி பார்த்திங்கன்னா அவர் பாருக்கு போகிறாரு பாருக்கு போன இடத்துல பார்த்தீங்கன்னா வேறு ஒரு குரூப்போடு அவருக்கு வந்து பிரச்சனை ஏற்படுது அந்த பிரச்சனை பெருசாகி அடிதடியாக மாறுது கைகலப்பாக மாறுது அந்த கைகளை போய் மா மாறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உடனே ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறார் அங்கேருந்து ரெண்டு பேர் வராங்க அவங்க யார் அப்படின்னா அஜய் வாண்டையார்னு ஒருத்தரும் அதாவது வந்து சுனாமி சேதுபதி அப்படின்னு ரெண்டு பேர் வராங்க இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த பாரையை அடித்து உடைக்கிறாங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெரிய கலாட்டாவில் போய் முடிக்குது முடியுது உடனே அந்த பாரோடைய ஓனர் வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாரு போலீஸ் வந்து அந்த இடத்துக்கு வராங்க வந்து பிரசாத்தையும் இந்த இரண்டு பேரையும் கைது பண்ணுறாங்க கைது பண்ணி இவங்களை விசாரிக்கும்போது பிரசாத் கிட்ட பார்த்திங்கன்னா போதைப்பொருள் இருந்திருக்கு அந்த நேரத்தில் அவருடைய பையில் இருந்திருக்கு அதுவும் இல்லாமல் பெரிய அளவில் பணமும் பையில் இருந்திருக்கு ஸோ இதை ரெண்டையும் பார்த்துட்டு போலீஸ் கேட்குறாங்க உங்களுக்கு பழக்கம் இருக்கா நீங்கள் பயன்படுத்துவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டு விசாரணையை தொடங்குறாங்க இது இது ஏதோ சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி விசாரணையை தொடங்குகிறாங்க இது இல்லாம வந்து இந்த விசாரணையில் வந்து போலீஸ்க்கு பல அதிர்ச்சி தகவல் தெரிய வருது அதாவது பிரசாத் வந்து போதைப் பொருளை வாங்கி ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணா அப்படி இன்னும் பல பேருக்கு வந்து போதைப்பொருளை வந்து சினிமா துறையில் கொடுத்துட்டு இருந்திருக்காரு இது வந்து போலீஸ்க்கு தெரிஞ்சோன்னே போலீஸ் வந்து பிரசாந்த்கிட்ட கேட்குறாங்க இந்த போதைப்பொருள் உங்களுக்கு எங்கேருந்து வருது யார் உங்களுக்கு சப்ளை பண்ணுறா அப்படின்னு கேட்கும்போது சங்ககிரியை சேர்ந்த ஒருத்தர் அவர் பேர் பிரதீப் அவர் தான் எனக்கு கொடுக்குறாரு நான் அவர்கிட்ட தான் இந்த போதைப் பொருளை தொடர்ந்து இருக்கேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை வந்து பிரசாத் போலீஸ்கிட்ட கொடுக்குறாரு இந்த பிரசாத் கொடுத்த போலீஸ் ஸ்டேஷனு போலி ஸ்டேட்மெண்ட்டை வச்சு பிரதீப்பை தேடி போலீஸ் போகிறாங்க சங்ககிரி தேடிக்கு போகிறாங்க அந்த சங்ககிரியில் பிரதீப்பை தேடி போகும்போது இப்போ வந்து எங்கே இருப்பார் என்னங்க விசாரிக்கும் போது பிரதீப் வந்து பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கத்தில் நான் சொன்ன மாதிரி ஒரு பாருக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்காரு அவர் கையில் ஒரு பேக் இருக்குது அதில் சில லட்சங்கள் பணம் இருக்குது போதைப் பொருளும் அதில் இருக்குது போலீஸ் போய் பிரதீப்பை ட்ராப் பண்ணி போய் பிடிக்கிறாங்க பிரதீப்பை அரெஸ்ட் பண்ணோன்னே பிரதீப் சொல்கிறாரு எனக்கு ஒன்றும் தெரியாது நான் வந்து பிரசாத் கேட்டு தான் நான் வந்து போதைப் பொருளை கொடுத்தேன் எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு நீங்கள் எங்கே போதைப் வாங்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு வந்து பேங்க் கண்ணூரை சேர்ந்த நைஜீரியா நாட்டு ஜான் ஒருத்தவர் தான் எனக்கு இந்த பொருள் வந்து சப்ளை பண்ணார் அப்படின்னு பிரதீப் சொல்லியிருக்காரு அப்போ போலீஸ் கேட்டிருக்காங்க அந்த ஜான் யார் அப்படின்னு விசாரிச்சு போலீஸ் வந்து ஜானே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க இப்போ இப்போ ஆல்ரெடி வந்து பிரசாத் கை கைது பண்ணி குண்டர் சட்டத்தில் இருக்காரு பிரதீப்பையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க ஜானியும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க இவங்க மூணு பேர்ட்டையும் துருவி துருவி விசாரிக்கும் போது இவங்க மூணு பேரும் பல அதிர்ச்சி தகவலை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அந்த தகவல் என்ன அப்படின்னா ஸ்ரீகாந்தெல்லாம் வந்து நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து போதைப் பொருள் வந்து தொடர்ந்து இருக்காரு அது இல்லாமல் இந்த பொருளை வாங்கி பல பேருக்கு அவருடைய நண்பர்கள் கொடுத்துருக்காரு அதாவது வந்து காசு காண்டி கொடுத்தாரா இல்லை நட்பு காண்டி கொடுத்தாரா அப்படின்றது இல்லாமல் நண்பர்களுக்கும் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற எல்லாம் சொல்கிறாங்க இதை கேட்டு வந்து போலீஸ் அதிர்ச்சி அடைகிறாங்க இன்னும் பல சினிமா பிரபலங்களுக்கு இந்த பிரசாத்துங்கிறவர் வந்து போதைப்பொருள் சப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது ஸோ போலீஸ் வந்து இப்போ வந்து ஸ்ரீகாந்தை ட்ராப் பண்ணி போகிறாங்க அடுத்து ஸ்ரீகாந்தை பிடிக்க போகிறாங்க ஸ்ரீகாந்தை பிடிக்க போனால் காலையில் எட்டு மணிக்கே வீட்டுக்கு போய் பார்க்கறாங்க விசாரிக்கும் போது ஸ்ரீகாந்த் வந்து இல்லை இல்லை எனக்கு எந்த பழக்கமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க அது போய் நான் யாரோ சும்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஸ்ரீகாந்த் மறுக்கிறாரு ஆனால் போலீஸ் என்ன செய்கிறாங்க வீட்டெல்லாம் சர்ச் பண்ணி பார்க்கறாங்க வீட்டெல்லாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு தகவல் என்ன அப்படின்னா ஒரு கிராம் போதை பொருளோட ஒரு ஒரு பேக்கெட் ஸ்ரீகாந்த் வீட்டிலேருந்து இருந்து கண்டெடுத்ததாகவும் இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா அதாவது வந்து காலி பேக்கெட் போதை பயன் பொருள் பயன்படுத்தப்பட்டு தூக்கி போடப்பட்ட காலி பா பாலித்தீன் பேக்கெட்டுகளை வந்து ஸ்ரீகாந்த் வீட்டில் இருந்து கைப்பற்றதாகவும் ஒரு தகவல் இருக்குது ஸோ இதன் அடிப்படையில் வந்து அதில் வந்து கைரேகளாக இருக்குங்கிறாங்க ஸ்ரீகாந்த் பயன்படுத்துனதுக்கான கைரேகள்லாம் இருக்குங்கிறாங்க அப்போ ஸ்ரீகாந்தை வந்து நீங்கள் வாங்க நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஸ்ரீகாந்தை கூட்டிகிட்டு போய் காலையிலேருந்து ஸ்ரீகாந்தை விசாரிக்கிறாங்க போலீஸ் ஸ்டேஷன்லேயும் ஸ்ரீ என்ன எனக்கு போதை பழக்கம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு அப்படியா சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை கூட்டு போய் அங்க ஸ்ரீகாந்தோடைய ரத்த மாதிரி அப்புறம் வந்து யூரின் சாம்பிள் இதெல்லாம் எடுக்கிறாங்க எடுத்து டெஸ்ட் கொடுக்குறாங்க அந்த டெஸ்ட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு சாயந்தரமே வந்துடுது அந்த ரிசல்ட்டில் வந்து ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் பயன்படுத்தினதுக்கான எல்லா ம தகவலும் அதில் இருக்குது படுத்துகிறாங்க இந்த மாதிரி ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் படுத்தி பயன்படுத்தி இருக்கிறாரு தொடர்ந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க ஏன் தொடர்ந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நீங்கள் அந்த போதைப் பொருளை பயன்படுத்தினீங்கன்னா அது வந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு உங்களுடைய ரத்தம் ரத்தத்தில் வந்து அந்த போதைப்பொருளுடைய கன்டென்ட் வந்து இருக்கும் ஸோ அதை வச்சு தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்கிற சொல்றாங்க டாக்டர்ஸ் ஸோ ஸ்ரீகாந்த் கிட்ட அதுக்கப்புறம் போலீஸ் கேட்குறாங்க இப்போயாவது உண்மையை சொல்லுங்க எதா இருந்தாலும் நீங்கள் உண்மையை சொன்னீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம் நீங்கள் எதா இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லுங்கன்னும்போது ஸ்ரீகாந்த் தான் என்ன சொல்கிறாருன்னா ஆனால் போதைப் பொருள் பயன்படுத்துனது உண்மைதான் ஆனால் வந்து யாருக்கும் நான் சப்ளை பண்ணலை அப்படிங்கிறாரு ஆனால் வந்து போலீஸ் வந்து இவர் போதைப்பொருள் பயன்படுத்துனதுக்கு இல்லாமல் நிச்சயமாக யாருக்காவது சப்ளை பண்ணியிருக்க கூடும் அப்படிங்கிற சந்தேக பார்வையில் வந்து கிட்ட தொடர்ந்து விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க அதுக்கு என்ன என்ன காரணம் அப்படின்னா ஸ்ரீகாந்த் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி வந்து ஜிபே மூலமாக அந்த பிரசாந்த்க்கு பல பல தடவை அனுப்பிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு பணம் அனுப்பிச்சிருக்காரு ஸோ இதெல்லாம் வச்சு ஸ்ரீகாந்த் கிட்ட கேட்குறாங்க இவ்வளோ பணம் கொடுத்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து இந்த போதை பொருளை நீங்கள் வாங்கியிருக்கீங்க இதை வாங்கி நீங்கள் நீங்கள் மட்டும் பயன்படுத்தியிருக்க முடியாது நிச்சயமாக வேறு யாருக்காவது கொடுத்துருப்பீங்க யார் கொடுத்தீங்க என்ன கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரியான விசாரணைகள் போயிட்டுருக்கு அப்போ வந்து ஸ்ரீகாந்த் வந்து மறுபடியும் என்ன சொல்கிறாருன்னா there போதைப்பொருள் பயன்படுத்துகிறேன் ஆனால் வந்து யாருக்கும் நான் கண்டிப்பாக சப்ளை பண்ணலை அப்படின்னு சொல்கிறாரு இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்னென்னா நேற்றுக்கு இரவானதுனால இமீடியட்டாக இப்போ கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிறுத்துறாங்க இந்த வழக்கு பற்றி சொல்கிறாங்க மேஜிஸ்ட்ரேட் என்ன சொல்றாரு ஸ்ரீகாந்துக்கு வந்து ஜூலை ஏழு வரைக்கும் நீதிமன்ற காவல் உத்தரவு விடுகிறேன்னு சொல்லி சொல்கிறாரு இப்போ அந்த இடத்துல ஸ்ரீகாந்த் என்ன மேஜிஸ்ட்ரேட்டு கேட்கிறாரா சார் இந்த மாதிரி வந்து நான் போதைப் பொருள் பயன்படுத்தினது உண்மைதான் நான் யாருக்கும் சப்ளை பண்ணலை ஆனால் தெரியாமல் செஞ்சிட்டேன் இப்போ இப்போ என்னோட பையன் ஒருத்தர் இருக்கார் அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை நான் அவரோட கூட இருந்து பார்த்துக்க வேண்டிய நேரம் இது அதனால் எனக்கு நீங்கள் ஜாமீன் கொடுங்க எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அதுவும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறார்னா நான் எங்கேயுமே போக மாட்டேன் சார் நான் இந்த ஊரில் தான் இருப்பேன் என்னோடய பாஸ்போர்ட்டை கூட சரண்டர் பண்ணுறேன் நான் வெளிநாட்டுக்கு எங்கேயும் தப்பி போக மாட்டேன் இது உத்தரவாதம் நான் இங்கே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு இருந்தாலும் அந்த மேஜிஸ்ட்ரேட் என்ன சொல்கிறார்னா இல்லை நான் இங்கே வந்து இந்த ஜாமீனை கொடுக்க முடியாது ஜூலை ஏழாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல் நான் உத்தரவிடுறேன் நீங்க வந்து இந்த போதைப் பொருள் தடுப்பு சட்டம் அதுக்காண்டி ஒரு நீதிமன்றம் இருக்கு அந்த நீதிமன்றத்தில் உங்க வழக்கு வரும் ஆட்டோமேட்டிக்காவே வரும் அந்த வழக்கு வரும்போது நீங்க உங்க வக்கீல வச்சு ஜாமீன் கேளுங்க அங்க இருக்கிற நீதிபதி வந்து இது கொடுக்கலாமா வேணாமாங்கிற முடிவு பண்ணுவாரு ஸோ வழக்கின் தன்மையை பொறுத்து தான் உங்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா என்னங்கிறது தெரியும் அதனால இப்போதைக்கு முடியாதுன்னு மறுத்துறாரு ஜாமீனை ஸோ ஸ்ரீகாந்த் வந்து நேர்த்தி கொண்டு போய் ஜெயில வச்சிடறாங்க இதுதான் உண்மை இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் கைது செய்த இதே நேரத்தில் இன்னொருத்தருடைய பேரும் அடிபடுது இந்த இடத்துல அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் தான் ஸ்ரீகிருஷ்ணான்னு ஒரு நடிகர் கழுகு இன்னும் பல படங்களில் நடித்தவர் அவருடைய அண்ணன் பார்த்தீங்கன்னா பிரபல இயக்குனர் பில்லா அஜித் வச்சு எடுத்தார்ல அந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து விஷ்ணுவர்தன் ஸோ அவரோட தம்பியும் சில படங்களில் நடிச்சிருக்காரு அவரும் இந்த வழக்கில் சிக்கியிருக்கார் இப்போ அவருக்கிட்டேயும் ஸ்ரீகாந்த் கிட்டேயும் ஒரு ஒற்றுமை இருக்குது அது என்ன அப்படின்னா ஸ்ரீகாந்த் சஞ்சனாவே ஆரம்பத்தில் ஏமாத்தினார் அதாவது வந்து திருமணம் செய்த மறுத்து அப்புறம் திருமணம் செஞ்சார் இப்போ வந்து கழுகு ஸ்ரீகிருஷ்ணாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஏற்கனவே ஒரு திருமணம் நடந்திருக்கு அந்த திருமணம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பேருக்குள்ள அதாவது காமன் மனைவிக்குள்ள சில பிரச்சனைகள் அதனால் வந்து ஸ்ரீகா கிருஷ்ணாவும் அந்த அந்த பெண்ணும் வந்து ஆல்ரெடி பிரிஞ்சுட்டாங்க இப்போ சமீபத்தில் பார்த்திங்கன்னா கிருஷ்ணா வந்து இரண்டாம் திருமணம் செஞ்சிருக்காரு இப்போ இந்த நிலமையில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவே அடுத்து போலீஸ் தேடுறாங்க கிருஷ்ணாவும் இந்த மாதிரி ஸ்ரீகாந்த் மாதிரி போதைப் பொருள் பயன்படுத்தியிருக்கிறாரா பயன்படுத்திருக்கிறாரோ மட்டும் இல்லாமல் வேறு யாருக்கும் கொடுத்திருக்கிறாராங்கிற கோணத்துல வந்து வழக்கு நகர்ந்துட்டு இருக்கு இப்ப கிருஷ்ணா எங்க இருக்கார் அப்படிங்கிறது வந்து போலீஸ் தேடுறாங்க கிருஷ்ணா வந்து தலைமையர் ஆயிட்டாரு அப்படின்னு ஒரு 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 சாரார் சொல்கிறாங்க இல்லை இல்லை கிருஷ்ணா வந்து கேரளாவில் ஒரு மலையாள படம் ஷூட்டிங்கில் நடிச்சிட்டு இருக்கிறான்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க பட் எது எது எப்படி இருந்தாலும் நிச்சயமாக வந்து கூலிய விரைவில் கிருஷ்ணாவையும் போலீஸ் வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து விசாரிப்பாங்க கிருஷ்ணாவும் போதைப்பொருள் பயன்படுத்தியிருந்தால் இதே மாதிரி ரத்த சாம்பிள் யூரின் டெஸ்ட்லாம் எடுத்து அவருக்கும் வந்து இந்த மாதிரி தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஸோ இது வந்து எப்படி சொல்வது இந்த வழக்கு எந்த மாதிரி இனிமேல் நகர்ந்து போகும்னு தெரியாது இன்னும் யார் யாருக்கு வந்து போதைப்பொருள் பொதுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற பார்வை வந்து போலீஸ் கிட்ட இருக்கு அதை நோக்கி இந்த வழக்கு போயிட்டு இருக்கு அதாவது வந்து பிரசாத் வந்து சினிமா துறையில் ஸ்ரீகாந்துக்கும் கிருஷ்ணாவுக்கும் மட்டும்தான் சப்ளை பண்ணாரா போதைப் பொருள் இல்லை வேற யாருக்கும் முக்கிய பிரபலங்களுக்கு சப்ளை பண்ணாரா இல்லை வந்து ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவும் போதைப் பொருள் பிரசாத்திடம் வாங்கி அவர்களுக்கு தெரிந்த நட்பு வட்டாரத்துக்கு இப்போ சப்ளை பண்ணாரா இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் இருக்கு அதை தொடர்ந்து விசாரணை அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துகிட்டு சில வட்டங்களுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா பிரபல நடிகையுடைய தங்கையை வந்து கைது பண்ணாங்க அதில் வந்து பார்த்திங்கன்னா பல நடிகைகள் நடிகர்கள் எல்லாம் வந்து என்கொயரி கூப்பிட்டு போனாங்க அது நடந்து முடியறதுக்குள்ளே இது வந்திருக்கே சார் அது இல்லை சில வருடங்களுக்கு முன்னாடி நிக்கி கல்ராணின்னு ஒரு நடிகை இருக்காங்களா அவங்களுடைய தங்கை அதாவது வந்து சஞ்சனா கல்ராணி அவங்கள வந்து இதே மாதிரி வந்து போதைப்பொருள் பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணி அவங்கக்கிட்ட விசாரணை நடத்தும் போது அவங்க போதைப் பொருள் பயன்படுத்தினது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல இருந்து வாங்கி இன்னும் பல பேருக்கு அதாவது நடிகர்கள் நடிகைகள் இயக்குநர்கள் இப்படி பல பேருக்கு வந்து அதை அவங்க சப்ளை பண்ணியிருக்கிறாங்கிறதும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க போலீஸ் கண்டுபிடிச்சு நிக்கி கல்ராணியுடைய தங்கை சஞ்சனா கல்ராணியை சிறையில் அடைக்கிறாங்க சிறையில இருந்து சஞ்சனா கல்ராணியை அவ்வளோ ஈஸியா யாராலையும் வெளியில எடுக்க முடியல பல நாட்களை வந்து அவங்க தொடர்ந்து சிறையிலே இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு ஏன் அப்படின்னா இந்த மாதிரி போதைப் பொருள் வழக்குல கைது பண்ணாங்கன்னா அது வந்து சட்டம் வந்து கடுமையாக இருக்கும் அது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஜாமீன் மாட்டாங்க அதனால் சஞ்சனா கல்ராணி வந்து பல நாட்கள் வந்து ஜெயிலே இருந்தாங்க இப்போ இந்த சஞ்சனா கல்ராணி பிரச்சனை வரும்போது இன்னும் பல பிரபல நடிகளுடைய பேரெல்லாம் அடிபட்டுச்சு பலருடைய பேர் வந்து இந்த சஞ்சனா கல்ராணி மேட்டரில் அடிபட்டுச்சு ஆனால் இப்போ அந்த அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் பல வருடங்களாக பார்த்திங்கன்னா இந்த போதைப் பொருள் பற்றி ஒரு பெரிய ஒரு சர்ச்சையான ஒரு சூழ்நிலை ஏற்படாமே தான் இருந்துச்சு ஸோ இப்படி இருக்கும்போது சில மாதங்களுக்கு முன்னாடி ஷார்க் அவர் பாலிவுட்ல ஒரு பெரிய நடிகர் அவருடைய மகன் வந்து பதினெட்டு வயசு அந்த பையனுக்கு அவர் வந்து ஒரு போட்டில் வந்து செலிபிரேஷன் பார்ட்டி பண்ணும்போது அங்கே வந்து போதைப் பொருள் பயன்படுத்தினார் அவரை வந்து கைது பண்ணாங்க கைது பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினாங்க பெரிய போராட்டம் அதாவது வந்து ஷாருக் கானுக்கு எல்லா இன்ஃப்ளூயன்ஸும் இருந்துச்சு ஆனால் எல்லாத்துட்டையும் போய் இந்த வழக்கில் நம்ம வந்து நியாயம் கேட்க முடியாது எக்ஸ்கியூஸ் கேட்க முடியாதுங்கிறதுனால பல போராட்டங்களை என்னென்னமோ பண்ணி வந்து அவருடைய மகனை வந்து இன்னைக்கு மீட் ஸ்ட்ரீட் எடுத்திருக்கிறாரு அந்த பையன் வந்து குற்றவாளி இல்லை அப்படிங்கறது இன்னைக்கு சொல்லியிருக்காங்க இது இல்லாமல் சில மாதங்களுக்கு முன்னாடி மன்சூர் அலிகான் வில்லர் நடிகர் இருக்காருல்ல அவருடைய மகன் வந்து இதே மாதிரி போதைப் பொருள் பயன்படுத்தியதாகவும் போதைப் பொருள் சப்ளை பண்ணதாகவும் போதைப் பொருள் சப்ளை பண்ணுற கும்பலோட தொடர்பில் இருப்பதாகவும் அவரை கைது பண்ணாங்க அப்போ மன்சூர் அலிகானே வந்து பிரஸ்ல சொன்னார் என்ன சொன்னார்னா என்னோட பையன் அப்படி ஒரு தப்பு செஞ்சிருந்தா நிச்சயமா அது தவறு அந்த அதுக்கான தண்டனையை வந்து அவர் அவர் அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு அவரை வந்து கைது பண்ணி இதே மாதிரி ஜெயிலில் வச்சுருந்தாங்க இப்போ வந்து கிட்டத்தட்ட மூன்று நான்கு வாரங்களுக்கு அப்புறம் அவரை வந்து ஜாமீன் எடுத்து இப்போ வந்து அவர் ஜாமீனில் வெளியில் இருக்காரு இருந்தாலும் அந்த வழக்கு வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கு இதே மாதிரி அதாவது ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா மங்ளின் ஒரு சிங்கர் அவங்க வந்து நம்ம தங்லைஃப்பில் ஜிங்கிச்சா ஜிங்கிச்சா தெலுங்கு வருஷன் பாடினவங்க அவங்க வந்து ஒரு பர்த்டே பார்ட்டியில் கலந்துக்கும் போது அவங்களும் போதைப் பொருள் பயன்படுத்தினாங்கன்னு அவங்களையும் கைது பண்ணுறாங்க இந்த மாதிரி நிறைய பேர் தொள்ளிக்கிட்டே போகலாம் சினிமா துறையில் நம்ம கேரளாவில் கூட ஒரு நடிகர் இருக்காரு அந்த நடிகர் பேர் வந்து ஷைன் தாம் சாக்கோன்னு ஒரு நடிகரை வந்து கைது பண்ணாங்க இதே மாதிரி பிரச்சனை தான் அவரும் ஃபேஸ் பண்ணார் இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் இப்போ கைது பண்ணி ஜெயிலில் வச்சுருக்காங்க கிட்ட வந்து நிச்சயமாக வந்து போலீஸ் வந்து தீவிர விசாரணை நடத்துவாங்க இது வந்து எப்படின்னா இது வந்து சட்டம் வந்து கடுமையான சட்டம் போதைப் பொருள் பயன்படுத்துறதுங்கிறது வந்து மிகப்பெரிய குற்றம் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த வழக்கில் வந்து ஸ்ரீகாந்த் கைதாக இருக்காரு அந்த வழக்கில் கைதாக இருக்கிற ஸ்ரீகாந்த் மேலே இவ்வளோ தூரம் கடுமையாக நடவடிக்கை எடுத்து இம்மிடியேட்டாக கைது பண்ணி அன்னைக்கே வந்து எஃப்ஐஆர் போட்டு அன்னைக்கே ஜெயிலுக்கு அனுப்ப வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்னு கே கே ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும் அந்த கேள்விக்கு என்ன பதில்னால் ஸ்ரீகாந்த் வந்து போதைப்பொருள் பயன்படுத்தினதே தப்பு அது அவர் தனியாக பயன்படுத்தினது ஒரு க ஒரு குற்றம் அவர் தனியாக பயன்படுத்தினதுன்னு மட்டும் இல்லாமல் அவர் வந்து அந்த போதைப்பொருளை வந்து பொது இடங்களில் பயன்படுத்தியிருக்கிறாரு கிளப்பு பாரு இந்த மாதிரியான பொது இடங்களில் பயன்படுத்த பயன்படுத்தியிருக்கிறார் அது ஒரு குற்றம் இது இல்லாம ஸ்ரீகாந்த் அந்த போதைப்பொருளை வாங்கி அது பல பேருக்கு சப்ளை பண்ணிருக்கிறதா ஒரு ஒரு டவுட் வந்து போலீஸ்க்கு இருக்கு அது ஒரு குற்றம் இது இல்லாம பாத்தீங்கன்னா அந்த போதைப்பொருள் கும்பலோடு ஸ்ரீகாந்துக்கு ஒரு தொடர்பு இருக்குன்னு போலீஸ் சந்தேகப்படுறாங்க இது எந்த அளவுக்கு அந்த தொடர்பு இருக்கும்னு விசாரணையில தான் தெரியும் இதுக்கு மீறி போதைப்பொருள் சப்ளை பண்ற கும்பல் ஒண்ணு இருக்குன்னு தெரிஞ்சு அதை பற்றியான தகவலை வந்து ஸ்ரீகாந்த் வந்து போலீஸ்க்கு சொல்லாமல் அதை மறைத்து பேசாமல் இருந்திருக்கார் பாத்தீங்களா அது அதை விட மிகப்பெரிய குற்றம் அதாவது ஒரு குற்றத்துக்கு துணை போறதுங்கிறது இன்னும் பெரிய குற்றம் அப்படி இருக்கும்போது போது ஏன் இவ்வளவு தூரம் கடுமையா கை கைது பண்ணி ஜெயிலில் வச்சிருந்தாங்க இதெல்லாம் தான் காரணமா இருக்கு எஃப்ஐ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூணு பிரிவுகளில் ஸ்ரீகாந்த் மேல வழக்கு போட்டிருக்காங்க எஃப் காப்பியும் ரெடி ஆயிருச்சு இப்போ ஏ த்ரீன்னு சொல்கிறாங்க ஸ்ரீகாந்த் ஏ த்ரீ அப்படின்னா என்னென்னா முதல்ல மூன்றாவது குற்றவாளியாக ஸ்ரீகாந்த் வந்து இந்த இந்த வழக்கில் சேர்த்துருக்காங்க முதல் குற்றவாளி வந்து நம்ம பிரசாத் ரெண்டாவது குற்றவாளி வந்து பிரதீப்பு மூன்றாவது குற்றவாளி வந்து ஸ்ரீகாந்த் ஸோ இந்த மூன்று லைனில் முதல் மூன்று வரிசையில் வர குற்றவாளிங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த வழக்கை உடைச்சிட்டு வர முடியாது ஏன்னா முதல் மூன்று மூன்று நபர்கள் இதில் சம்மந்தப்பட்டவங்கிற மாதிரி இந்த வழக்கு இருக்குது ஸோ ஸ்ரீகாந்த் இதுக்கு என்ன என்னென்ன சட்ட போராட்டங்கள் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு தெரியல ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் பயன்படுத்தி இருக்கிறாருங்கிறது வந்து இரத்த மாதிரியில் கண்டுபிடிச்சிட்டாங்க ஸ்ரீகாந்த் வந்து போதைப் பொருளை வேறு யாருக்கும் விற்கவில்லை அப்படிங்கிறதோ இல்லை வேறு யாருக்கும் கொடுக்கவில்லைங்கிறதோ நிரூபித்தா இந்த வழக்கு அதனுடைய தன்மை கொஞ்சம் மாறும் எப்படி இருந்தாலும் ஸ்ரீகாந்துக்கு வந்து இந்த வழக்கில் தண்டனை நிச்சயம் இப்போது இந்த விஷயங்கள்லாம் இவ்வளோ பரபரப்பாக போயிட்டுருக்கு இந்த நேரத்தில் வந்து அவர் திரும்பவும் வந்து இன்றைக்கி அவர் ஜாமீன் அப்ளை பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க எத்தனை சதவீதம் சார் அவருக்கு வந்து ஜாமீன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லை இல்லை ஜாமீன் அப்ளை பண்ணுறதுன்றது வந்து அது வந்து உரிமை அது வந்து நீங்கள் ஜாமீன் கேட்கலாம் அது வந்து ஜாமீன் வந்து எந்த வழக்கில் என்ன என்ன சூழ்நிலையில் கேட்குறாங்க இந்த இடத்துல இந்த குற்றவாளிக்கு இந்த ஜாமீனை கொடுக்கலாமா வேணாங்கிறத வந்து நீதிபதி தான் முடிவு பண்ணுவார் ஸோ இது ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா அந்தந்த வழக்கினுடைய தன்மையை பொறுத்து தான் அந்த ஜாமீன் கொடுக்குறதே இப்போ கைது பண்ணியிருக்கிறாங்க ஸ்ரீகாந்த் நேத்திக்கு இன்றைக்கு நேத்திக்கே ஜெயிலில் அடிச்சிருக்காங்க இன்னைக்கு அந்த வழக்கு வருது மறுபடியும் விசாரணைக்கு இன்னைக்கு அந்த வழக்கு வருது மறுபடியும் விசாரணைக்கு ஸோ இன்னைக்கு வந்து ஸ்ரீகாந்த் வந்து அவருடைய வக்கீல் மூலமாக நிச்சயமா ஜாமீன் கேட்பார் அதுதான் எப்போவுமே நடக்கிற ஒரு விஷயம் ஜாமீன் கேட்கும் போது நீதிபதி வந்து இந்த இதனுடைய முழு விஷயங்களை போலீஸிடமிருந்து ஒரு ரிப்போர்ட் இருக்கு பார்த்தீங்களா அதை கேட்டு தெரிந்து அதில் என்னென்ன உண்மைகள் இருக்குது அப்படிங்கிறது ஆராய்ச்சி செய்து அதுக்கப்புறம் தான் அந்த தீர்ப்பு வழங்குவார் பொதுவாக இந்த மாதிரியான வழக்குகளில் இந்த மாதிரி போதை வழக்கில் வந்து கைதானாங்கன்னா அவங்களுக்கு வந்து இமீடியட்டாக ஜாமீன் கிடைக்கிறதா உடனடி ஜாமீன் கிடைக்கிறதுங்கிறது சாத்தியங்கள் ரொம்ப ரொம்ப கம்மி ஏன்னா இப்போ தான் வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க போலீஸ்க்கு வந்து அதை விசாரிக்கிறதுக்கு ஒரு ஒரு நாட்கள் தேவைப்படும் அந்த விசாரணை நாட்களுக்குள்ளேயே ஜாமீனை கொடுத்தா குற்றவாளி வெளியில் வந்து அதாவது வந்து தன் செய்த தவறுகளை வந்து மறைக்கிறதுக்கோ இல்லை வந்து வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்கோ சில வேலைகளை செய்வாங்க பொதுவாகவே குற்றவாளிகளுடைய எண்ணங்கள் அப்படிதான் இருக்கும் அதன் காரணமாக வந்து இம்மீடியட்டாக வந்து அவங்கள வந்து வெளியில் விட மாட்டாங்க ஸோ இன்னைக்கு ஸ்ரீகாந்த் கேட்குற ஜாமீன் அது நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு இது வழக்கு வந்து பெரிய வழக்கு போதை வ சம்மந்தப்பட்ட வழக்கு ஸோ அதனால் நிச்சயமாக நிராகரிப்பாங்க இந்த ஜூலை ஏழு வரைக்கும் அவர் வெளியில் வருவாரா அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான் அதுக்கப்புறம் மறுபடியும் விசாரணைக்கு வரும்போது மறுபடியும் ஜாமீன் கேட்பாங்க ஸோ அந்த எந்த அளவுக்கு இந்த வழக்கு வந்து போலீஸ் விசாரிச்சிருக்காங்க இன்னும் இதுக்கு தவணை வேணுமா இன்னும் தயம் வேணுமாங்கிறதெல்லாம் போலீஸ் கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வழக்கு பற்றி ஒரு முடிவே நீதிபதி எடுப்பாங்க ஸ்ரீகாந்த் வந்து இந்த வழக்கு சீக்கிரம் தப்பிச்சு வந்துட முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது ஓகே சார் இது இந்த வீடியோவை ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும் சட்டம் வந்து ரொம்ப அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க அதனால இது எதுவுமே விளையாட்டாக எடுத்துக்கோன்னா இது ரொம்ப கொஞ்சம் சீரியஸான ஒரு விஷயம் அதனால ஒரு விழிப்புணர்வு வீடியோவாகவே நம்ம இதை சொல்லிடலாம் இல்லை இல்லை இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்க உண்மையாலுமே போதைப் பொருள் பயன்படுத்துறது எவ்வளவு தவறுங்கிறத புரிஞ்சுக்கணும் அதாவது வந்து இன்னைக்கு வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க அதாவது வந்து போதைப்பொருள் பயன்படு பயன்படுத்துகிறவங்க போதைப்பொருள் பயன்படுத்துகிறவங்க சொசைட்டியில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த மாதிரி போதை வழக்கில் சிக்கனா வெளியில் வர்றது கஷ்டம் கடுமையாக இருக்கும் சட்டம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும் அதனால் இந்த மாதிரியான விஷயங்களில் யாரும் அவசரப்பட்டு சிக்கிடக்கூடாது அதாவது வந்து நம்மகிட்ட பணம் இருக்கே காசு இருக்கே நம்ம வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது அதுக்கு உதாரணந்தான் ஷாருக் பையன் ஸ்ரீகாந்த் இன்னும் பல பேரை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் ஓகே சார் நன்றி சார் நன்றி